ரெட்டை கோபுர தகர்ப்புக்கும் தாலிபானுக்கும் சம்மந்தம் இல்லை. அமெரிக்கா வந்து என்ன செய்வாங்கன்னா பொய் சொல்லுவாங்க, அந்த பொய்யை வந்து உலகம் பூரா பரப்புவாங்க. ரெட்டை கோபுர தகர்ப்பு வந்து ஃப்ளைட் வந்து எப்படின்னா என்ன பண்ணாலும் அது வந்து மெட்டல் ஷீட் இங்கே மேலே மோதிச்சு அப்படின்னா கீழே வரைக்கும் எப்படி கீழே பில்டிங் வந்து கொலாப்ஸ் ஆகி விழும்.
Meriba paneer soda. I trust Meriba.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே ஜிஎன்ஆர் கோல்டு ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
வர்த்தக மையம் அதில் வந்து ஐயாயிரம் yuthargal வந்து டெய்லி போயிட்டு வர்றவங்க, ஒரு யூதர் கூட சாகலை. அங்கே மேலே அங்கே சொருன உடனே கீழே இருந்து எல்லா இடமும் சின்ன சின்ன பாம்பு வந்து வெடிச்சு எல்லாம் க்ளோஸ் ஆச்சு. பேர் வந்து ஒசாமா பின் லாடன் பேரை போட்டு. இதுக்கு நீ பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சூழ்ச்சிகள் இருக்குது. ஒசாமா பின் லாடன் ஸ்ட்ராங்காக பெரிய ஆளாக வந்தாச்சு அப்படின்னா அரபு நாடு கையை விட்டு போயிடும். டக்குன்னு என்ன பண்ணுவாங்கன்னா இஸ்ரேல் வந்து சோ காலி பண்ணிடுவாங்க. என்னதான் பண்ணாலும் அவங்க கையில் எவ்வளோ ஆயுதம் வந்தாலும் திடீர்னு காலி பண்ணிடுவாங்க. அதனால் ஒசாமா பின் லாடன் யாரெல்லாம் முக்கியமான ஆளோ அவங்கெல்லாம் போ போட்டு களை எடுக்கிறதான் வேலை. அதில் முக்கியமான.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர், அரசியல் சமூக திறனாய்வாளர் Ghazali அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்ண்ணா சார்.
இப்போ ஆப்கானிஸ்தான் தாலிபான்கள்னு நம்ம பேசும்போது இரட்டை கோபுர தகர்ப்பு அப்படிங்கிற நீங்கள் பேசும்போது அதுதான் மெயினாக நினைவுக்கு வரும்.
ஆ
இந்த இரட்டை கோபுர தகர்ப்புங்கிறது எதனால் ஏற்பட்டுச்சு?
ரெட்டை கோபுர த தகரு தகர்ப்புக்கும் தாலிபானுக்கும் சம்மந்தம் இல்லை. ஓகே, அது ரெட்டை கோபுர தகர்ப்பு வந்து அல் காயிதா, அல் காயிதாவோட தலைவர் வந்து ஒசாமா பின் லாடன்.
ஆமாம்.
அந்த ஒசாமா பின் லாடனும் முல்லா உமர் எல்லாம் வந்து ஒரே க ஒற்றை கருத்து உள்ளவங்க, ஒரே நே நேரத்தில் அங்கே இருந்தவங்க. ஓகே, நிறைய விஷயங்கள் வந்து சேர்ந்து செஞ்சவங்க.
ம்.
அதனால் இவர் வந்து அமெரிக்கா தேடும் குற்றவாளி அப்படின்னு சொல்லி அவர் தலைக்கு வந்து இருபத்தஞ்சி மில்லியன் ஐம்பது மில்லியன் சொல்லி அறி அறிவிப்பு கொடுத்தாங்க.
ம்.
அப்போ வந்து யாரும் பிடிச்சி கொடுங்கன்னு சொன்னாங்க. இங்கே முல்லா உமர் பீரியட் அந்த இதில் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நோ, நாங்கள் வந்து இவர் வந்து எங்கள் கெஸ்ட்டு, தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கிட்டாங்க. அதனால் நாங்கள் வந்து இதுக்கு தீவிரவாதத்துக்கு எதிராக போர் போர் புரிகிறோம் அப்படின்னு சொல்லி அப்போ தான் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து அங்கே வந்தது அமெரிக்கா.
ம்.
ஸோ ரெட்டை கோபுரம் தகர்ப்பு வந்து அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அடி.
ம்.
அதுலேயே வந்து நிறைய கான்ஸ்பிரசி இருக்குது.
ம்.
ஆமாம், அது வந்து ஒரு வார்த்தையில் சொல்கிறதா இருந்தால் இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்கொயராக இருக்கக்கூடிய ஒரு பில்டிங், அதில் வந்து ஃப்ளைட்டு ஃப்ளைட்டு வந்து எப்படின்னா என்ன பண்ணாலும் அது வந்து மெட்டல் ஷீட்டு மெட்டலோடு இரு இருக்கக்கூடியது. ஓகே, அது வந்து உள்ளே வந்து மோதுச்சுன்னா எவ்வளோ தூரம் வெளியே போக முடியும்?
ம்.
வெளியே மோதுச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு போகணும், எல்லாம் முடிஞ்சிடும். அப்போ பாதி வந்து சொருகிட்டு நிற்கணும்
ஆமாம்.
நின்றுச்சா அப்படி. அப்புறம் இங்கே மேலே மோதிச்சு அப்படின்னா கீழே வரைக்கும் எப்படி கீழே பில்டிங் வந்து கொலாப்ஸ் ஆகி விழும் மோதுனது மேலே.
ம்.
ஓகே, இப்போ ஐம்பது மாடின்னு வச்சுங்களேன், ஐம்பது மாடியில் வந்து ஒரு ஒரு பத்து மாடி வந்து டேமேஜ் ஆகிருக்கும், கீழேருந்து டிஸ்டர்ப் ஆகிருக்கும். நிலநடுக்கம் வரும்போது ஆகும் இல்லையா, அந்த மாதிரி டிஸ்டர்ப் ஆகும். ஏற்கனவே அந்த நாட்டில் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ரிக்டர் ஸ்கேலுக்கு மேலே தான் தாங்குற மாதிரி கட்டின பில்டிங் அதெல்லாம். இப்போ இதை இதை மோதினாங்க, அடுத்ததில் மோதினாங்க, ஆனால் மொத்தத்துக்கு கொலாப்ஸ் ஆகிருக்கு அப்படின்னா அதில் வந்து இன்னும் ஒரு இது முக்கியமாக உண்டு.
ம்.
என்னென்னா அது ரொம்ப முக்கியமான வர்த்தக மையம்.
ம். டபிள்யூடிஓ.
ஓகே, வர்த்தக மையம். அதில் வந்து ஐயாயிரம் yuthargal வந்து டெய்லி போயிட்டு வர்றவங்க, ஒரு யூதர் கூட சாகலை. ஓகே, இதெல்லாம் வந்து இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து அந்த டவுட் இருக்குது. நீங்கள் வந்து படித்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கான்ஸ்பிரசி வந்து இதில் நிறையா இருக்குது.
ம். ம்.
ஒரு யூதர் கூட அங்கே சாகலை. அப்புறம் அங்கே மேலே அங்கே சொருன உடனே கீழேருந்து எல்லா இடமும் சின்ன சின்ன பாம்பு வந்து வெடித்து எல்லாம் க்ளோஸ் ஆச்சு அப்படின்னு.
ம்.
ஆனால் பேர் வந்து ஒசாமா பின் லாடன் பேரை போட்டு, ஓகே, ஏன்னா தற்கொலை படைன்னு சொல்லி இவங்க வச்சு அது மேலே வந்து அது படையோ இதோடு சேர்த்து பண்ணாங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ இதை நீங்கள் எடுத்தீங்கன்னா அது ஒரு தனி சப்ஜெக்ட்.
ம்.
அது இப்போ இப்படி போகுது அப்படின்னா எந்த ஒரு ஃப்ளைட்டாக இருக்கட்டும், அதுக்கு வந்து ஒரு பில்டிங்கில் மோதி அப்படி வெளியே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
அது மூக்கெல்லாம் உடஞ்சி போய் சாதாரண ஒரு கார் ஒரு இதில் நம்ம அடித்தாலும் எப்படி இருக்கு, சப் சப்பையாக போயிருதே.
ம். இப்போ ரீசெண்டாக விழுந்த நம்ம ஒரு ஃப்ளைட்டு விழுந்தால் கூட மேலே உள்ள மேன்ஷனில் இருக்க அந்த ரெண்டாவது பில்டிங் மட்டும்தான் போச்சு.
ஆ போச்சு. ரொம்ப சிம்பிள், இவ்வளோதான். இது வந்து அவங்க அமெரிக்கா வந்து என்ன செய்வாங்கன்னா பொய் சொல்லுவாங்க.
ஆ.
அந்த பொய்யை வந்து உலகம் பூரா பரப்புவாங்க. அந்த பரப்புறதுக்கு முக்கியமான டூல் அவங்க யார் அப்படின்னா yuthargal.
ம்.
ஏன்னா அமெரிக்காவை வந்து வழி நடத்துறது, அமெரிக்காவோட மொத்த இதையே வந்து பண்ணுறது yuthargal.
ம்.
அதனால் இது நடக்கும். ஆனால் அவங்களுக்கு என்னென்னா இப்போ இந்த இடத்த கைப்பற்றி ஆப்கானிஸ்தானில் வந்து அவன் இறங்கினா மட்டும்தான் ரஷ்யா, சைனா, இந்தியா, அப்புறம் இந்த பக்கம் அரபு நாடு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியும்.
ம். ம்.
அரபு நாடை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது இருக்குது, இஸ்ரேல் இருக்குது. ஆனால் இந்த பக்கம் வந்து ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் அவங்களுக்கு.
ம்.
அவங்க வந்து அமெரிக்கா பண்ணுறதில் அடுத்து என்ன பண்ணு, யாரை வந்து பலிகடா ஆக்கணும் அப்படின்னு சொல்லி பண்ணுது. அதுக்காக வேண்டிய ஒசாமா பின் லாடன் வந்து ரொம்ப யோக்கியமாக கரெக்டாக இதெல்லாம் பண்ணலையா அப்படின்னா அதுவும் தெரியாது. ஒசாமா பின் லாடன் பேரில் வந்து பழி போட்டாங்களே ஒழிய இந்த இதில் வந்து இப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து இப்போ பாருங்கள், கான்ஸ்பிரசி தியரி ஆஃப் ட்வின் டவர்னு போடுங்க, டீட்டெயில் அவ்வளோ வரும்.
ம். ம். ம்.
அதே மாதிரி பெண்டகனில் வர்றது வந்து ஏன் வந்து தடு தடுக்கப்பட்டது? இதில் வந்து விழுந்துருச்சு, அஞ்சு இடத்துல வந்து விழ விழ வேண்டியது பெண்டகனில் ஒரு ஓரமாக விழ வச்சுட்டாங்க, எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு.
ம்.
அப்போ இது வந்து நான் அதுக்காக வந்து நேராக பார்த்து இதெல்லாம் இப்படிலாம் தப்பு சொல்ல அப்படி இல்லை, கான்ஸ்பிரசி.
இல்லை, குறிப்பாக இப்போ எனக்கு என்ன சந்தேகம்னா, நீங்கள் ஏற்கனவே சொல்லிட்டீங்க, இருந்தாலும் இன்னும் தெளிவுபடுத்துறதுக்காக கேட்குறேன்.
ம் ம்
What is Taliban, what is Al Qaeda, what is difference between that?
Al Qaeda headed by Osama bin Laden, அவரோட தலைமையில் இயங்க இயங்கின ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு வந்து ஆப்கானிஸ்தானோட அமைப்பு இல்லை. ஓகே, அந்த அமைப்பு அந்த அமைப்புக்கு தலைவர் அவர் வந்து சவுதி அரேபியாவோட மண்ணின் மைந்தர்.
ம். அல் கொய்தா.
ஆமாம், என்ன அந்த முஸ்லீம் இஸ்லாமில் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம், நம்ம வந்து இஸ்லாம் வந்து எல்லா இடத்துலையும் நம்ம இருக்கிற இடம் கரெக்டாக வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்கிறது.
ம்.
அதே இது வந்து தாலிபான் அப்படிங்கிறத எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னா, நமக்கு ரஷ்யாவுக்கு எதிராக, கம்யூனிசத்துக்கு எதிராக ஒரு கூட்டத்தை ஃபார்ம் பண்ணாங்க. அந்த கூட்டத்தை எங்கேருந்து செலக்ட் பண்ணாங்கன்னா, இந்த மதரசான்னு சொல்லி வந்து இந்த அரபி பாடசாலை இருக்கு இல்லையா, அதில் வந்து ஆட்களை பார்த்து பார்த்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து செலக்ட் பண்ணாங்க. அதனால அதுக்கு பேர் தாலிபான். தாலிபான்னா ஸ்டூடெண்ட்ஸ், மாணவர்கள். ஸோ தாலிபான் அப்படின்னா மாணவர்கள்.
ம்.
இந்த மாணவர்கள் ஒன்று சேர்ந்து ரஷ்யாவை எதிர்க்கிறதுக்காக அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு வந்து தாலிபான். ஸோ இது அல்கைதா டோட்டலி வேறு, இவங்க வேறு.
ம். ம்.
ஆனால் ரெண்டு பேருக்கும் நோக்கம் எப்படின்னா, இந்த ஆட்சி முறை இப்படி இருக்கணும்னு சொ சொன்னதில் அது போக ஒசாமா பின் லேடன் கையில் எக்கச்சக்கமான பணம். ஓகே, அதாவது ஒரு பீரியடில் சவுதி கவர்மெண்ட்டுக்கு வந்து அந்த மா ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்குறது இவர் பணம் கொடுத்த அளவுக்கு கொடுக்குற அளவுக்கு இப்போ பெரிய ஆள். இப்போது அங்கே வந்து அல் ஜுபேல்னு ஒரு ஏ ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் வந்து பின்லேடன் கம்பெனி ஒன்று இருக்குது.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டீல் ஸ்ட்ரக்சர் வந்து கட்டுவாங்க இல்லையா, அது கட்டிட்டு அது வந்து கிளம்பும்போது இதில் வந்து போர்ட்டில் போகிறதுக்கு அங்கே வந்து அர்ராசின்னு சொல்லி மெத்தனால் கம்பெனி, அதுக்கு பேக் சைடில் அங்கே இருக்குது.
ம். ம். ம்.
நான் வந்து அர்ராசியில் அங்கே இருந்தேன். அடி நான் ரெகுலராக பார்க்குறது அங்கே பின்லேடன் கம்பெனி.
ம். ம்.
அங்கே பார்த்தீங்கன்னா ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாடி ஹைட்டுக்கு வந்து ஸ்டீல் ஸ்ட்ரக்சர். அப்புறம் நீளம் பார்த்தா அவ்வளோ பெரிய நீளம்.
துபாயிலையா?
சவுதியில் அங்கே இல்லை, துபாயில் வந்து சின்னதாக இருக்குது.
சவுதியில். ஆ, துபாயில இருக்குதுன்னு பார்த்துருக்கேன். ஆமாம்.
பட் மேஜர் வந்து சவுதி அரேபியா.
ம்.
அந்த மாதிரி அது அது அந்த மூவ் பண்ணி போகும்போது பார்த்தா கிட்டத்தட்ட எத்தனை அடி நீளத்துனா ஒரு இரநூறு அடி நீளத்துக்கு அவ்வளோ இடத்துக்கு போனால் ஒரு மிகப்பெரிய நகரமே நகர்ந்து போகிற, கட்டடம் நகர்ந்து போகிற மாதிரி இருக்கும். அப்போ அவ்வளோ பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி. அந் அந்த க நிறுவன ஓனரோட ஒரு பையன் வந்து ஒசாமா பின் லேடன். பின் லேடனுங்கிறது அப்பா பேர், ஒசாமாங்கிறது அந்த அந்த ஆள் பேர்.
ம். ம்.
ஓகே, அவருக்கு வந்து எக்கச்சக்கமான பணம் வந்துச்சு.
ம்.
அந்த பணத்தை வந்து கொஞ்சம் இங்கே இருக்கும்போது ஆப்கானிஸ்தான் கொடுக்குறாரு, பாகிஸ்தான் கொடுக்குறாரு, சூடானில் கொடுக்குறாரு, சவுதி அரேபியா கொடுக்குறாரு. ஸோ இருக்கிற பணத்தை வந்து நம்ம வந்து அந்த இது இருக்கு இல்லையா, இஸ்லாமிக் ரூல்ஸ், அதுக்காக செலவு பண்ணணும்.
ம்.
வந்த காசை அப்படி செலவு பண்ணுறாரு. அது வந்து இல்லை, இவன் போகிற போக்கு சரியில்லை, இதே மாதிரி போச்சு அப்படின்னா சவுதி அரேபியா, யுஏஇ, கத்தார்லாம் கையை விட்டு போயிடணும்னா அமெரிக்கா வந்து இவன் வந்து போட்டு தள்ளணும். இதுக்கு நீ பின்னாடி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சூழ்ச்சிகள் இருக்குது. ஒசாமா பின் லேடன் ஸ்ட்ராங்காக பெரிய ஆளாக வந்தாச்சு அப்படின்னா அரபு நாடு கையை விட்டு போயிடும்.
ம்.
டக்குன்னு என்ன பண்ணுவாங்கன்னா இஸ்ரேல் வந்து சோ கா காலி பண்ணிடுவாங்க. என்ன தான் பண்ணாலும் அவங்க கையில் எவ்வளோ ஆயுதம் இருந்தாலும் திடீர்னு காலி பண்ணிடுவாங்க.
ம்.
அதனால் ஒசாமா பின் லேடன் யாரெல்லாம் முக்கியமான ஆள் அவங்கெல்லாம் போ போட்டு களை எடுக்கிறதான் வேலை.
ம்.
அதில் முக்கியமான ஆள் ஒசாமா பின் லேடன் அமெரிக்காவோட பார்வையில்.
ம்.
ஆனால் அந்த ஒசாமாவை வளர்த்ததே அமெரிக்கா. இதுதான் வந்து இந்த இந்த முரண் இருக்குல்ல, தாலிபானுக்கு சப்போர்ட் பண்ணி வளர்த்தது அமெரிக்கா, அல்காயிதாவுக்கு ஒசாமா பின் லேடனுக்கு ஆயுதங்கள் கொடுத்து, ஏன்னா பணம் இருக்குது, ஆயுதங்கள் கொடுத்து ட்ரைனிங் கொடுத்து வளர்த்தது அமெரிக்கா.
ம். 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 அதான் ஒரு ஒரு விஷயம் சொல்லுவாங்க, உலகத்தை தீவிரவாதத்தை ஒழிக்கிறது எல்லா நாடுகளும் ஒன்று சேருங்கன்னு சொல்வது அமெரிக்கா.
ஆமாம்,
ஆனால் இவங்க சொல்லக்கூடிய இந்த தீவிரவாத அமைப்புகளை உருவாக்குனது அமெரிக்கா தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
எல்லாம் மொத்த தீவிரவாதத்தையும் உருவாக்குறது அமெரிக்கா தான், மொத்த தீவிரவாதத்தையும். ஸோ இந்த மாதிரி தான். அதனால் அல்கைதா வேறு, தாலிபான் வேறு, ஆனால் ரெண்டு பேரும் நண்பர்கள்.
ம்.
அதனால் அந்த ஒசாமா பின் லேடன் நான் பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால அந்த நாடு வந்து நாசமாக போனது.
ம்.
அமெரிக்கா வந்து அங்கே போய் இருந்து அடி அடின்னு அடித்தாங்க. அங்கே இருந்தாங்க. இருக்கும்போது இருக்கிற வளத்தெல்லாம் கொள்ளையடிச்சு போனாங்க. அவங்க சும்மாலாம் எப்படி உட்காருவாங்க?
ம். ம்.
என்னத்தை கொள்ளையடிச்சாலும் செலவு அதிகம், வரவு கம்மி.
ம்.
அப்படிங்கிறனால வந்து அமெரிக்கா வந்து வித்ட்ரா பண்ணாங்க. பார்ப்பாங்க, இது பேரை வச்சு ஏதோ பேரை வச்சு பண்ணிட்டோம், இது தாங்காது, சரியில்லை, போ பத்தாது போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு முடிச்சாங்க. அமெரிக்கா வந்து உலகத்திலேயே ரெண்டு இடத்துல வந்து அடி வாங்கி பின் வாங்கினது. ஒன்று வியட்நாம், இன்னொன்று வந்து ஆப்கானிஸ்தான்.
ஆமா. ஆப்கானிஸ்தான். ம்.
ஆப்கானிஸ்தானில் வந்து அவ்வளோ பொருளாதாரம் இதை தாண்டி எடுக்கணும்னா ரொம்ப இன்னும் கஷ்டப்பட்டு பண்ணணும், அது வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு வெளியே போயிட்டாங்க. அவ்வளோதான் இது. இப்போ தாலிபான் வந்து அவங்க ப்ளஸ்ன்னு எடுத்தாச்சுன்னா லஞ்சம் ஊழல் இல்லாத அதிகாரம், ஆட்சி அமைப்பு.
ம்.
மைனஸ்ன்னு எடுத்தாச்சுன்னா பெண்கள் விஷயத்தில் வந்து இன்னும் வந்து ஒரு தெளிவான பார்வை இல்லை. உலக அளவில் நிறைய மாறி இருக்குது.
ம்.
சவுதி அரேபியாவே வந்து பெண்களுக்கு லைசன்ஸ் கொடுத்து இதை கொடுத்து எக்கச்சக்கமாக வந்து ஃப்ரீடம் பண்ணிட்டாங்க. ஏன்னா உலகம் வந்து நமக்கு எல்லா உலகம் சிறுசாக போச்சு.
ம். ம்.
அதனால் நம்ம வந்து உலகத்தோடு ஒன்றி தான் வாழணுன்ற இடத்துக்கு சவுதி அரேபியா வந்துட்டாங்க. இவங்க வந்து என்ன அளவில் இருக்காங்கன்னு இன்னும் வந்து தெளிவான பார்வை இன்னும் வரல.
இல்ல இப்போ குறிப்பா இப்போ நிறைவா நான் கேட்க வருது. இப்போ இந்தியாவோடு ஆப்கானிஸ்தான், அதாவது தாலிபான் அரசு வந்து ஒரு ஒரு இணக்கமான நட்புறவு நாடுகளாக வர இருக்கிறாங்க.
ம் ம்
வந்துட்டாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு பாகிஸ்தான் பொது எதிரி அப்படிங்கிற ஒரு புள்ளி இருந்தாலும், அதை தாண்டி இந்தியாவுக்கு தாலிபானோடு ஒரு நட்புறவா இருக்கிறது மூலமா என்ன பெனிஃபிட்ஸ்?
என்ன பெனிஃபிட்னா அங்கே வந்து நம்மளோட கம்பெனிகள் அங்கே ஆரம்பிக்க முடியும், அங்கே இருக்க மினரல்ஸ் வந்து நம்ம ஹேண்டில் பண்ண முடியும். எல்லாமே பொருளாதார ரீதியாக, எல்லாமே பணத்தை வச்சு தான், பொருளாதாரத்தை வச்சு தான்.
ம்.
அதில் இந்தியாவுக்கு வந்து பெரிய அட்வான்டேஜ் அங்கே.
ம்.
ஓகே, அங்கேருந்து இப்போ சவுத் ஈஸ்ட்டு ஈரானில் ஒரு போர்ட்டு, ஓகே, ஷஹா போர்ட், அது ஒரு ஒரு போர்ட் இருக்குது.
ம். ம்.
அந்த போர்ட்டில் ரெண்டு டெக்கு, அதில் வந்து ஒரு டெக்கில் வந்து இந்தியாவை வந்து நிர்வாகம் பண்ணுது.
ம்.
அதுதான் அமெரிக்கா வந்து இப்போ சாங்ஷன் பண்ணி பெரிய குளறுபடி நடந்துகிட்டு இருந்துச்சு. ஓகே, அது வந்து அப்படியே ஆப்கானிஸ்தானுக்கு போகுது. அங்கேருந்து ஈரான் வழியே வந்து அப்புறம் கப்பலில் வர்ற மாதிரி ஒரு பெரிய செட்டப் அது. அது எல்லாத்துக்கும் வந்து இந்தியா வந்து ஆப்கானிஸ்தான் ஒரு முக்கியமான சென்ட்ரல் பகுதியில் இருக்கு இல்லையா?
ம்.
அப்போது நீங்கள் சென்ட்ரல் ஏஷியன், நீங்கள் வந்து கசகஸ்தான், தஜிகிஸ்தான் அந்த பக்கம் அங்கேருந்து வரக்கூடிய ஆயிலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நமக்கு இந்த ரூட்டில் வந்து ஈஸி. ஓகே, அப்புறம் மினரல், அங்கே இருக்கிற மினரல்ஸ் அவர் அது போக வந்து என்ன சொல்கிறதுன்னா அண்டை நாடு வந்து எப்போவுமே வந்து நல்ல வளம் கொளிக்கிற நாடாக இருக்குது. அதில் நம்ம வந்து லித்தியம் பேட்டரியிலேருந்து ஆரம்பித்து எக்கச்சக்கமான முக்கியமான மினரல்ஸ், அதை நம்ம லிஸ்ட்டு போட்டோம்னா பாடம் எடுக்கிற மாதிரி ஆகிடும்.
ம்.
அதனால் சொல்கிறேன், சும்மா உதாரணத்துக்கு சொல்கிறேன், லித்தியம் பேட்டரிக்கு தேவைப்படுற மினரல்ஸ் வந்து பேஸ்மெண்ட்டில் அங்கே தான் இருக்குது, அங்கே நிறையா இருக்குது. லித்தியம் பேட்டரி இல்லாமல் இனி உலகமே இல்லையே. அது மாதிரி நிறைய மினரல்ஸ் இருக்குது. அது இந்தியாவுக்கு வந்து பெரிய அட்வான்டேஜ்.
ம்.
இல்லைன்னா சைனா ஆக்குபை பண்ணிட்டு உட்காந்துருப்பான், அவன் வந்து நமக்கு வந்து பெரிய விலைக்கு விற்பாங்க. நம்ம இந்தியா போய் இந்தியா வந்து சைனா வந்து என்ன தான் பண்ணாலும் இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய நாடு, எப்பவுமே சொல்லுவோம் மிகப்பெரிய நாடு.
ம்.
மனித வளத்திலையாக இருக்கட்டும், பொருளா இது பொருளாதாரத்தையும் நல்லா நல்லதாக இருக்குது. அதாவது அந்த குறியீடு குறைஞ்சிருக்கு, இது இருக்குது, வறுமை இருக்குது, அதெல்லாம் தாண்டி இந்தியாவில் வந்து டெக்னாலஜி ரொம்ப நல்லா இருக்குது இல்லை.
ம்.
அப்போ இந்தியாவுக்கு வந்து ஆப்கானிஸ்தான் முக்கியம். ஆப்கானிஸ்தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான வந்து டைஅப் ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஒரு கட்டத்தில் வந்து பாகிஸ்தான் வந்து நான் உன் கூட சேர்ந்துறப்பான்னு வந்துடுவாங்க. எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லி வந்துடுவாங்க. ஏன்னா பாகிஸ்தான் வந்து இப்போது உள்ள நிலைமைக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் பின்னாடி இருக்குது.
ம்.
பொருளாதாரத்துலேயும் அந்த வாழ்க்கை வசதி இருக்கு இல்லையா, அதுலேயும் ரொம்ப மோசமாக இருக்குது. பட் அங்கே பக்கத்தில் பார்த்து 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 வந்து அநேகமாக ஆப்கானிஸ்தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்தியாவோட டைப் வந்தோடனே பாகிஸ்தான் டைப் வந்து வந்துடுவாங்க. ஏன்னா சவுதி அரேபியா அவங்களும் வந்து இப்போ இப்போ இது டிஃபென்ஸ் டைப் போட்டிருக்காங்க.
ம்.
அப்போ சவுதி சொல்லுவாங்க, சரி ஓகே இந்தியாவோட கை குலுக்குப்பாருன்னா கை குலுக்கலாம், முடிஞ்சு போச்சு. அது மேபி இன்னும் இப்போ பத்து வருஷத்துலையோ எட்டு வருஷத்துலையோ பதினஞ்சு வருஷத்துலையோ வரலாம்.
ம். ம். ம்.
அப்போ என்னாகும், அமெரிக்கா கைக்கு இறங்கிடுச்சு அப்படின்னா பாகிஸ்தான் வந்து இந்தியாவோட நட்புறவு பாரா பாராட்டிடும்.
சரிங்க சார். ரொம்ப ஆப்கானிஸ்தான் பற்றி, தாலிபானை பற்றி வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் ஒன்றாக இருந்தால் அதுக்குள் வேறு ஒரு திரைமறைவுக்கு பின்பு வேறு சில விஷயங்கள் இருக்குது.
இருக்கு.
மரத்தில் வந்து மரங்கள் தெரியும், கீழே இருக்க வேர்கள் நமக்கு தெரியாது அப்படிம்பாங்க. அது மாதிரி நிறைய விஷயங்களை தாலிபான் பற்றியும் ரெட்டை கோபுரம் தகர்ப்பு பற்றியும் பல செய்திகளை முன் வச்சிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.